உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய். கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். என்றென்றும் எழுச்சி நாயகனா விலகும் பதவியோகம் பெற்ற தலைமை பதவி வகிக்கும் ராஜயோகம் பெற்றவரும் ஒன்றும் என்றும் முதன்மை எதினமெழுமையாக வாழும் சிங்க நடை போட்டும் சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம். அதிலும் மகம் பூரம் உத்திரம் என்ற 3 நட்சத்திரம் முதலெடுப்பது மிக பெரும் யோகம். அதிலும் இவர்கள் அமாவாசை யோகத்தில் பிறந்து லக்ன கேந்திரத்தில் ராகு இருக்கும்போது சொல்லி முடியாத அளவுக்கு ராஜயோகத்தை இந்த ஜாதகர் பெறுவது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே காலபுருஷனுக்கு 5வது ராசி ஸ்திரராசி நெருப்பு ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி ஸ்ரீ ராமதேவர் சித்தரை அருளாசி ஆதிக்கம் அதிகம் பெற்ற ராசி. வல்லமை உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த மகா வல்லமை பெற்ற சித்தர்களின் அருளாசி பெற்ற யோகம் பெற்ற ராசி. இந்த ராசியில் ஒரு குழந்தை பிறப்பதற்கு முற்புறவில் தவம் செய்திருக்க வேண்டும், ராஜாதி ராஜ யோகம் செய்திருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த சிம்ம ராசிக்கு ராசியிலேயே லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய பொதுவாகவே அந்த லக்னாதிபதி ராசியாதிபதி சூரியன் என்று சொல்லக்கூடிய விதி கதி மதி மூவரும் ஒரே நேர்கோட்டு பாதையில் அமைந்திருக்க வேண்டும். பொதுவாக சிம்மத்தில் உதாரணமாக ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதக உடைய லக்னாதிபதி என்று சொல்லி சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சிம்ம ராசியில் அமைந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்ற ஜாதகர். பொதுவாக இவர் மிகவும் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய பர்வத ராஜயோகத்தை இந்த ஜாதகர் இப்பிறவியில் அமைவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் தடுக்க முடியாது. இப்படிப்பட்டவருக்கு பொதுவாகவே ராகு பகவான் இருக்கும் வீட்டின் அதிபர். பொதுவாக இந்த சிம்ம ராசிக்கு விருச்சிகத்தில் ராகு அமையப்பட்டு கேந்திரத்தில் ராகு, அந்த ராகு உட்கார்க்கும் செவ்வாய் பகவான் மேஷ ரிஷபத்தில் அமைந்து அந்த ரிஷபத்தில் உள்ள சுக்கிர பகவான் இந்த சூரிய லக்னாதிபதி விதி மதி என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் அமைந்து குருபார்வை பெற்றிருப்பது விசேஷத்தன யோகம். இந்த நாளில் உள்ள ராகுவுக்கு 9ஆம் இடத்தில் பானுமைந்தன் என்ற சனி வருவதுதான் விசேஷ தனயோகம். பொதுவாகவே சனி பகவானுக்கு 5ஆம் வீட்டில் ராகு அல்லது ராகுவுக்கு 9ஆம் வீட்டில் சனி என்ற நிதர்சமான இரு இருள் கிரகங்களும் கோணத்தில் அமையும் போது இந்த ஜாதகருக்கு ராஜ யோகமான ராஜாதி ராஜயோகம். இந்த சனி திசை, ராகு திசை, ராகு புத்தி, சனி புத்திகளில் எதிர்பாராத வழிகளில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ராஜயோக பணம். அமாவாசையில் பிறந்த ஜாதகருக்கு ராகு திசை நடைபெற்று 18 வருஷம் ராகு திசை நடக்கும் பொழுது இந்த ராகு திசையில் இவர் சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பெரும் தனக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் ஏன் ஊரே பார்த்து வியக்கும் உன்னதமான ராஜயோகத்தை நிதர்மான ராஜயோகத்தை சிம்மராசினியை பெறுவது உறுதி. இதற்கு இந்த ராகு பகவான் புஷ்கரநவாம்சம் என்று சொல்லக்கூடிய அந்த குருவுடைய சாரம் விசாகம் சாரமும் பெற்றிருந்தால் இவர்கள் இந்த 18 வருட காலில் சுபமான நிகழ்வுகளும் ராஜயோக பதவிகளும் பெற்றிருப்பது நிதர்சனமான உண்மை. பாரம்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூடிய மிகப்பெரிய கூற்றின்படி இந்த கடகத்தில் சனி அமைந்திருந்து விசேஷம். அந்த கடகத்துக்கு 5ஆம் வீட்டில் ராகு என்பது மிகவும் மிகவும் விசேஷம் பெற்ற பெரும் பணக்கார தனக்கார யோகம். பிரியமான சகோதர சகோதரர்களே, பொதுவாகவே லக்ன கேந்திரத்தில் ராகு இருந்து ராகு திசை நடந்தால் அந்த ராகு திசை ராகு பகவான் மிகப்பெரும் ராஜயோகத்தை செய்வார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாம் ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படித்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவார். இன்னது கேளு. தேசுபரப்பட்டாடை அணிகள் சேர்ப்பன் திவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் லக்கணத்துக்கு 4, 7, 10ஆம் இடத்தில் அமைந்து அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கிற கேந்திரத்தில் அமைந்து அந்த ராகு பகவான் உட்கார்ந்துருக்க கேந்திரத்திலிருந்து அந்த ராகு பகவான் உட்கார்ந்து விட்டு அதிபர் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது ஜாதகர் மிக பெரும் தனயோகத்தையும் பணக்காரயோகத்தையும் புவியில் பெறுவது நிதர்சனமான உண்மை. இந்த விருச்சிகத்தில் உள்ள ராகு சிம்ம ராசியில் பிறந்த அமாவாசை யோகம் பெற்றவருக்கு அந்த ராகு பகவான் குருசாரம் பெற்றிருக்கின்றார். இந்த குரு பகவான் ரிஷப லக்கணத்துக்கு 8க்கும் 12 11 கூறியவராகி 12ஆம் வீட்டில் மருந்து விபரீத ராஜயோகத்தை பெறுகின்றார். அதாவது கெட்டவன் கட்டிலில் கிட்டிர் ராஜயோகம் என்ற பொதுமிதிப்படி இந்த ராகு திசை முழுவதும் இந்த ஜாதக யாரும் எதிர்பாராத பதிலில் செல்வாக்கு யோகம், பதவி யோகம், பணக்கார யோகத்தை பெற்று அகிலமே பாராட்டும் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெற்றுக்கொண்டு அனைவரும் வியக்கும்படி ராஜாதி ராஜயோகமாக பிரபல மந்திரியாக ஏன் மிகப்பல அமைச்சர்களாக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஒரு 5ஆம் இடம் அச்சு உச்சம் பெற்றதால் மிகப்பெரிய ராஜயோகத்தை பிரிவடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.